சிங்கம் 1, சிங்கம் 2, இந்த படம் ரெண்டு படம் பார்த்துட்டு சும்மா பட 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 படம்னு பட்டை கிளப்பியிருந்தாங்க. சூர்யா ஆக்டிங்கை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டேன், இப்படி பண்ணியிருக்காங்களேன்னு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு படம். ஆடியன்ஸை வந்து ஒரு செகண்ட் அவங்க சொன்ன மாதிரி திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த படம் இருந்துச்சு. இப்போ அதே சிங்கம் 3 மூணாவது படத்தில் அந்த சிங்கம் கூட நானும் உட்காந்து நானும் கூட நடிச்சிருக்கேன். உண்மைக்கு இதை நினச்சி பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு நடிகனுக்கு கிடைச்ச வாய்ப்பு இல்லை, ஒரு ரசிகனுக்கு கிடைச்ச வாய்ப்பு அதை நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. சூர்யானை வந்து பரீட்சை எழுதி ஃபஸ்ட் மார்க் வாங்கி பாஸ் மார்க் வாங்கி நான் ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு மாதிரி. எப்படின்னா, தான் நடிக்கிற படம் நல்லா வரணுன்றதுக்காக ஒரு டைரக்டர் எது சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி உடம்பை தன்னை வருத்திக்கிட்டு உடம்பை எப்படி வேணாலும் அதுக்கு மாற்றிக்கிட்டு படத்துக்கு கஷ்டப்படுற ஒர்க் பண்ணுற ஒரு நல்ல உழைப்பாளி. டைரக்டர் ஹரி சார் வந்து ஓடிக்கிட்டே இருக்காருன்னா சூர்யானை பறந்துக்கிட்டே இருப்பார். இந்த கூட்டணியில் நானும் ஒரு ஆள் அதுக்கு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒன்று, கொஞ்சம் காப்பியை குடித்தா கூட கட கட கடன்னு குடிக்கணும், படக்கு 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 படக்குன்னு குடிக்கணும். அதுதான் ஒன்று. அப்புறம் டேரக்டர் ஹரி சார் எல்லாத்துக்குமே தெரியும், fast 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 fast. அதெல்லாம் விட உண்மைக்கு நம்ம எந்த அளவுக்கு உழைக்கணும், நம்மளுக்கு கிடைக்க ஒரு மணி நேரம், இன்னைக்கு கிடைக்க ஒரு மணி நேரம் எனக்கு அந்த பெரிய பொக்கிஷம், அந்த 1 hour இன்னைக்கு கிடைக்க இந்த நாள் அது என்னோட நாள். என்னோட நாள் யாரும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த நாளை நான் முழுமையாக நான் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு டைம் சொல்வார். அவருடைய உழைப்பு தான் இந்த அளவுக்கு. ஒரு 300 பேராக இருந்தாலும் சுண்டு வரலை வச்சுருப்பார், ஓடிக்கிட்டே இருப்பார். அந்த 300 பேரையும் கூட்டிகிட்டு ஓடிக்கிட்டே இருப்பார். காலையில் வந்தாருன்னா ஈவினிங் வரைக்கும் பேக்கப் சொல்கிற வரைக்கும் கண்டினியூ அவர் எனர்ஜியை பார்க்கவே முடியாதுங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருப்பார். எல்லாத்தையுமே அப்படி கையில் வச்சுருப்பார். அப்படி திரும்பினானே எல்லாம் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்வாங்க. அப்படி ஒரு பரபரப்பான ஒரு திறமையான ஒரு உழைப்பாளி ஹரி சார். என்னென்னா பெரிய டைரக்டர் அப்படின்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு எடிட்டர்னு சொல்லலாம். உண்மைக்கே சாரை வந்து ஒரு சீன் பண்ணார் அப்படின்னா ஏதோ வந்தோம் டைலாக் பேசணும், ஓகே ரைட்டு, எக்ஸ்ட்ரா ஒன்று பேசிட்டாங்க, எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி விழுந்துட்டோம் எல்லாம் அப்படின்லாம் இல்லை. பண்ண சொல்லிவிட்டு ஒரு ரிஹர்சல் பார்ப்பார். ஃபுல்லாக பண்ணிவிட்டு அப்படியே மானிட்டர் போடுவார், டேரக்டரை பார்ப்பார். தப்பாக நினச்சிக்கிறாங்க சார், டேரக்டர் பாபா ரெடி அப்படின்னாரு. ரோபோ சங்கர் வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாப்புல, சாம்சங் ஒரு டைலாக் பேசியிருப்பார், இன்னொரு ஆட்டோகிராஃப் வந்து பேசியிருப்பேன். அப்போ நான் வந்து பேசியிருப்பேன். ரெடி. எவ்வளோ வருது? 1:10 செகண்ட். ஐயோ அப்பா தாங்காது, ஆத்தடி ஆத்தம் அப்பா முடியாது. ரோபோ நீங்கள் என்ன பண்ணீங்க சார்? இங்கேருந்து குதிச்சு ஓடியாந்தீங்க சார். இப்போ குதிக்கல வேண்டாம், இங்கேருந்தே வாங்க. ஆட்டோ எங்கேருந்து வந்துச்சு சார்? ஆட்டோ இந்த லெஃப்ட் கட் பண்ணி உள்ளே ஒன்றும் வேண்டாம். வீரமணி ஆட்டோ இங்கேருந்து வர, இங்கேருந்தே வரா. ரைட்டு, நீ சூரிய என்ன பேசுனீங்க? அதுதான் sir. Ready, okay, ready, action. டங்க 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 அடிட்டு போடுறா. 1:05. இந்த 5 செகண்டை தூக்குடா, தூக்குடா 5 செகண்டை. ரோபோ இப்போ என்ன பண்ணீங்க? எங்கேருந்து சார்? இங்கேருந்து வந்தீங்க சார். நீங்கள் ஆஃபீஸில் இங்கேயே நிற்கிறீங்க, ஆக்ஷன்லேயே பேசிடுறீங்க. சூரிய சார், சூரியங்க, ஓகே சூரியங்க. ஆட்டோ சார், ஆட்டோ எங்கே இருக்கு? ஆட்டோ அங்கேயே நில்லு, வேண்டே வேண்டாம் போ. Ready, okay, action. கட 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 டங்க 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 கடிட்டு போகிறா. 1 hour வந்துச்சா? எப்படி வந்துச்சு இப்போ? சாரி, 1 செகண்ட், ஒரு நிமிஷம் போதும். அது இவ்வளவுதான், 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 இவ்வளவுதான் இருக்குன்னு சும்மா எக்ஸ்ட்ரா அதுக்குன்னு பார்க்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. இதுக்குள்ளே தான் இருக்குன்னு. ஓகேவா? ரெடி, என்ன சூரி? Okay okay. இப்படி கரெக்டாக வச்சு சீன் பண்ணக்கூடிய இயக்குனர். நம்மளால் அண்ணன் இடையில ஒருத்தர் வந்தார். நம்ம அண்ணன் மண்ட மனோகரானே, அவர் லொல்லு சபா மனோகரானே. யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. ஒரு சீன் அவர் இறங்கி ஓடி ஒரு கம்மி மனோகரன் என்னண்டா சார், ஐயா போலீஸ் ஸ்டேஷன் ஆட்டோலேருந்து ஓடியாருவார். ஐயா ஐயான்னு வருவார். வந்து என்னான்னு கேட்டால் ஒரு இடத்துல ஒரு இன்னொரு கான்ஸ்டபிள் ஓடியாந்து, என்ன என்னையா பிரச்சனை? இல்லையா, என் பொண்ணு கருப்பகத்தை எதிர்த்து விட்டு ஏகாம்பரம் கூட்டிகிட்டு ஓடிட்டான் இதான் சார் அப்படின்னு இந்த விஷயத்த சொல்லணும். அவர் ஆட்டோவில் இறங்கி ஓடி வந்து ஒரு கான்செப்டை சொல்லுவார். அவருக்கு எப்போ கான்செப்ட் உள்ளே சார் உள்ளே இருக்காருன்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து நான் ஆப்போசிட் நான் வந்துடுவேன். நான் வந்து என்னன்னு கேட்கணும், இந்த மாதிரி விஷயத்தை சொன்னேன். ரெடி, ஓகே, பார்த்தாச்சா? அசிஸ்டன்ட் கேட்பேன், இல்லை பார்த்தா ஓகே அண்ணே நம்ம பார்க்கலாமாண்ணே? ஆ சார் பார்க்கலாம் சார். ரெடி, ஓகே. ஆ பார்த்தா பார்த்தா ரெடி, எங்கே பண்ணுங்க ஆக்ஷன். ஆ ஆட்டோ ஆட்டோ அங்கேருந்து வா வா அப்படின்னு வா, ரெடி வா. ஆ ஐயா ஐயா ஐயா, அரை மணி நேரம் போயிடும். ஐயான்ற அரை மணி நேரம் போயிடும். ஐயா ஐயா ஆய் ஐயா ஐயா ஐயா, அவங்க ஐயா போடுறா, கையை சுத்த விடாத. என்ன பண்ண? Ready, okay, ready, ready, action. ஐயா சார் சடனா வா, டக்குன்னு வா, உள்ள வா. சரி சார். ஐயா இந்த மாதிரியா? ஏய் அவர் சார் வரையில மனோகர் சார் வரையில ரெண்டு ஓடுங்க, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படி இந்த கையை சுத்த விடாத. இறங்கி அவர் ஆட்டோ, ஐயா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஐயா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அண்ணே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த சீனை டேரக்டர் தூக்கிடுவார்.
ஆமாம், நான் தான் ரெண்டு தடவை பாப்பா டேரக்டர் சொல்லி நம்மளா கொஞ்சம் உள்ளே வந்துக்கிறோம். நம்மளா இல்லாட்டா அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு எல்லாம் மெனக்கெட்டு இருக்கோம்னே டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார் சார், பார்த்துங்கன்ட்டு. ஓகே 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 தம்பி, ஓகே தம்பின்னு அதே மாதிரி வந்தார். ஐயா அப்படின்னு ரெண்டு தடவை போச்சு. மூணாவது ஐயா அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பிச்சேன். உங்களுக்கு விஷயம் தெரியுமா என்னது, உன் பொண்ணு கருப்பத்தை ஏற்ற விட்டு ஏகாம தூக்கிட்டு போயிட்டு அதானே தலைவர், ஏன் டீலாக்கு பரவாயில்ல யாரும் சொல்லுவோம், புட்டேஜ் இது, இந்த புட்டேஜுக்கு யாராவது சொல்லி முடிச்சிருவான், சீன் போயிடும். இல்லை இல்லை இப்போ நான் கரெக்டாக சொல்லிடு. இப்படி வந்து அந்த சீன் எடுப்பேன். என்னென்ன எது ஒரு லிமிட் அதுக்குள்ளே யாராவது என்ன ரியாக்ஷன் இவ்வளவுதான் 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 இருக்குன்னு. அதே மாதிரி காலைல வந்த உடனே அந்த என்னென்னா அந்த கோர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே ஒரு லாயரு ஒரு ரெண்டு பேர் நின்னுட்டு இருப்பாங்க, அவங்க அவங்க பிரச்சனை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அட்மாஸ்டர் ஒரு ரெண்டு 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 பேராக நிற்பாங்க. அங்கே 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 பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் ஜோடி ஜோடியாக நிற்பாங்க ஏதாவது. அதே மாதிரி தான் காலைல உள்ளே நுழைய வரையிலேயே உள்ளே வந்து பார்த்தோம்னா அப்படியே அங்கங்கே ரெண்டு ரெண்டு பேர் வீரமணி ஒருத்தருக்கு அசிஸ்டன்ட் சொல்லி கொடுத்துருப்பாரு, அண்ணன் அவர் ஒரு டைலாக் சொல்லி கொடுத்துருப்பாரு, அண்ணன் ஒருத்தங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்கவுங்க என்னென்னு தெரியும், இந்த சீனில் 5 பேருக்குன்னா 5 பேருக்குன்னு கரெக்டாக டைலாக் சொல்லணும், புரியுதா? ரொம்ப போட்டு திட்டே கூடாது அப்படின்னு டேரக்டர் வரக்கு முன்னாடி உங்க செக் பண்ணுவாங்க. கரெக்டாக அண்ணன் சொல்லியிருப்பாங்க, டேரக்டர் அண்ணன், டேய் பக்காவாக பார்த்துங்க பசங்க கரெக்டாக சொல்கிறாங்களான்ட்டு. அதனால் எல்லோரும் அப்படியே ரிஹர்சல் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ அதே சீனில் சேர்ந்து நாய் இருக்கும், நாய் போலீஸ் தேவைப்பட்டு நாய் இருக்கும், பக்கத்தில் குதிரை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு ஒரு ஆளாக ரிஹர்சல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே ரெடி ஓகே ரெடி கரெக்டாக கரெக்டாக பண்ணுறாங்களா கரெக்டாக பண்ணுறாங்களா ஓகே, அந்த டாக்குமெண்ட் எங்கே சார் அங்கே இருக்கா, கூட்டி வா, அவரை கூட்டி வா, என்னையா நாய் நல்லா கவுமையா, ஆ நல்லா நல்லா கவும்பியா இங்கே வந்து. அப்போ சும்மா வண்டி எல்லாம் கிளம்பி சாப்பிட்டு வைக்கிறப்போ நீ மட்டும் எங்கிட்ட பழகிக்கிட்டு இருக்கக்கூடாது, உனக்காக தனியாக எடுக்க முடியாது, நான் என் பக்காவை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கியா கிளியர்ஸ் எங்கே பண்ணு, ஆ ஆ ஹேய் வாயா பண்ண சொல்லியா அப்படின்ட்டு ஆ ரைட்டு ஓகே. இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா வந்தோம்னா எல்லா பக்கமும் அப்படியே எல்லாரும் பேசிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தா நாய் சவத்தை பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த நாய்க்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருப்பாங்க. கொன்னே விடுவார் சார், கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க உதவி இயக்குனர் சார் பார்த்துங்க அவருக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். மூணாவது நாள் சார் இப்போ எல்லோரும் வரணும். இந்த 2 நாள் குதிரையை கூட்டி வரவங்க குதிரையை கூட்டி வருவாங்க, நாய் வச்சுக்க நாயை கூட்டி வருவாங்க. மூணாவது நாள் இது எல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு வரும். நாய் அவனை கூட்டி வச்சிக்கிற வாயா மணி 6 மணி ஆயிடுச்சு, காலை கொல்ல போகிறாரு மனுஷன். குதிரை அப்படியே கையை பிடிச்சி அவங்கள கூட்டி வரும், சீக்கிரம் 6 மணி ஆச்சு அஸ்டன் எடுத்து பிடிச்சிருவாங்க. இப்படி ஒரு பரபர பரபரன்ட்டு இருக்கும். அடுத்து கேமரா பெரிய அண்ணன் காலையில் வரல, என்ன ஷூட்டிங் எதுவும் பிரச்சனை என்ன கேமரா தூக்கிட்டு ஓடுறாங்க, கேமரா தூக்கிட்டு ஓடலைங்க சாப்பிட்டு ஓடிக்கிட்டு இருக்காருன்னுவாங்க. அப்படி பரபர பர பர பரபரன்னு இருக்கும்.
ஒரு ஷாட்லாம் வந்து கடல் பீச்சிலேருந்து அப்படியே தண்ணிக்குள்ளேருந்து அப்படியே வந்து பீச்சிலேருந்து ஒரு கடல்லேருந்து வரும் ஹெலிகாம் தானே, ஸ்பெல்லிங் கரெக்டாக என்னன்னு தெரியலை, ஓகே ஒரு கேம் அது வந்துச்சு. தண்ணிக்குள்ளேருந்து வரும், பீச்சை தாண்டி வரும், ரோட்டில் ஒரு 50 கார் போகும், ஜீப் போகும், போலீஸ் அதுக்கு பின்னாடி போவாங்க. அப்படியே அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி உள்ளே போகணும். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வெளியில் ஒரு 100-200 பேர் போலீஸ்காரங்க எல்லோரும் கரெக்டாக அப்படி ஸ்டெடியாக நிற்பாங்க. உள்ளே ஒரு விஷயமா மீட்டிங் போயிட்டுருக்கும், எல்லாம் ஸ்டெடியாக இருப்பாங்க. அதுக்குள்ளே கேமரா உள்ளே போச்சுன்னா அங்கே அண்ணன் இருப்பார், ஹீரோ இருப்பார். இப்படி இந்த ஷாட்டு அவர் பிளான் பண்ணாங்க பாருங்கள். உண்மைக்கே அதில் நாங்களும் ஒரு காரில் போயிட்டு இருந்தோம். அவ்வளோ ஒரு கஷ்டம், பல பக்கம் கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டமான ஷர்ட்டு. ஆனால் அவ்வளோ விஷயத்தையும் உண்மைக்கே டேரக்டர் அண்ணன், நாங்கள் வண்டிக்குள்ளே உட்காந்துருப்போம், சூர்யா நாங்கள் கூட போய் அண்ணன் கூட தான் அந்த வண்டியில் இருந்தேன். மனுஷன் அப்படி ஆக்ஷன் சொல்லிட்டா அத்தனை பேர்த்துக்கு ஒரே வாக்கி டாக்கியில் சத்தியமாக சொல்லி 50 பேர் உதவி இயக்குனர் இருந்தால் சில நேரத்தில் மிஸ் ஆயிரும். அவ்வளோ பேர் சாருக்கு கிடைச்ச உதவி இயக்குனர் உண்மைக்கு பெரிய விஷயம். அத்தனை பேர் அப்படி இருந்தாங்க. ஒரு வாக்கி டாக்கியில் ரெடி கிளம்பி ரெடி ஆக்ஷன் அப்படின்னு அந்த காரு போகும், அந்த கேமராவுக்கு ஆக்ஷன் கரெக்டாக, அந்த கார் ஆக்ஷன் எல்லாம் கரெக்டாக ஒன்று மிஸ் ஆனால் இதாயிரும். திரும்ப பெரிய சாட்டு அது போயிட்டு போயிட்டு கரெக்டாக சார் அதில் சொல்வார், டேய் ஒயிட் கார் 5732 சார், அப்படி ஒரு ஒரு லைட்டாக ஸ்லோ பண்ணி ஸ்லோப்பா அவன் யாரா 7065 முன்னாடி போ சார், ஹீரோ வர காரை லைட் அப்படி ஃபாலோ பண்ணுங்க போயிட்டியா, ஓகே ஓகே, போலீஸ்காரர் ஸ்லோவாவா, சும்மா கொஞ்சம் வேகமாக போ. இப்படி இவ்வளோ விஷயம் வந்து இங்கே ஒருத்தர் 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 மட்டும்தான் இவ்வளோ கரெக்டாக ஆப்ரேட் பண்ண வாய்ப்பே இல்லைங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ பேர்த்து கரெக்டாக நம்ம ஏதோ ஒரு 20 கார் கிராஸ் பண்ணி போகணும்னு நினச்சிருப்போம். அந்த 20 கார் போல ஒரு காரை கரெக்டாக டேரக்டர் சார் நம்பர் சொல்லுவாங்க. அவனை மெதுவாக போக சொல்லி, ஏன் ஃபாஸ்ட்டாக போகிறேன், அதுக்கு ஏற்ற கேமரா பிரியன் நான். இவங்க 2 பேர் உண்மையை சார், இன்னும் நீங்கள் நிறையா படம் சார், நீங்கள் 2 பேரே பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க சார். அடுத்து music director sir Hari Jayaraj sir, sir படத்துல தான் நான் ஃபஸ்ட்டு படம் நினைக்கிறேன் சார் நடிக்கிறது. உண்மைக்கு சார் உங்கள் இப்போ ஹரி சாருக்கு மட்டும் நீங்கள் மியூசிக் பண்ணுறப்ப எனக்கு தோணுது, எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுற அத்தனை பேத்துக்குமே வேலை இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இல்லை என்னென்னா சில பேர்த்தில் வந்து சில படத்துக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு தேவை இருக்காது, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவேன், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த படத்துக்கு தேவை இருக்காது, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தேவை இருக்காது. எனக்கு தெரிஞ்சு வந்து சாருடைய ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா அத்தனை மியூசிக் ரெடின்ற எல்லாரும் அலாட்டாரா, எல்லாரும் அலாட்டார், ரெடி ஓகே அப்படின்னு எல்லாம் சார் இது சார் பல்ப் போட டமால் சார் இது ஓகே தானே சார், கரெக்ட் இழுத்து விடு, அது போடு இது போடு, எல்லாம் இல்லை எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே செம ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மியூசிக் பண்ணுறது சாதாரண விஷயம் ஹரிசார் படத்துக்கு சும்மா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கேன்.
சூப்பராக இருந்துச்சுங்கண்ணே. அடுத்து எங்கள் அண்ணன் விவேக அண்ணன் பாட்டில் ஆடிட்டேன். ஃபஸ்ட்டு பாட்டில் 2 மூமெண்ட்டை போட்டாங்க. மூமெண்ட்டை போட்டு மறைஞ்சிட்டு இப்படியா மாஸ்டர் அவங்க பேர் என்னண்ணே, பிருந்தா மாஸ்டர். சாண்டவனே இந்த சூரிக்கு 2 மூமெண்ட் கொடுக்குற நான் படுற பாடு இருக்கேன்ட்டு பின்னாடி போய் தலையை வச்சு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் டேரக்டர் சார் சொல்லுவார், இல்லை இல்லை சூரிக்கு ஒரு மூமெண்ட் இருந்தால் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. அதில் பங்குக்கு ஒரு பெரிய படத்தில் இந்த பாட்டில் கொஞ்சம் வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து கனகணி மாஸ்டர் அவங்க துணியை துவைக்கிற மாதிரி 4 அடி அடிச்சு துவைச்சி பிச்சு எரிஞ்சு டோட்டலில் மேலே இருக்க அத்தனை பேரும் எங்கள் பெரிய படத்தில் இப்படி வாய்ப்பு கொடுத்தல எங்கள் டைரக்டர் சார் சூர்யா அண்ணன், எல்லாத்துக்கும் மேலே கொஞ்சம் வயசாகவே இருக்கிற எங்கள் ப்ரொடியூசர் ஞானவேல் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார். டைரக்டர் தெரியும், ஹீரோவை தெரியும். உண்மைக்கே இன்றைக்கி வந்து ஞானவேல் ராஜா சார்ந்தா எங்கள் கிராமன்ற சார், எங்கள் கிராமத்தில் வந்து கண்டுபிடிக்கணும் சார். கண்டுபிடிப்பாங்க இந்த ஊர் எங்கடா இருக்கு இந்த ராஜா ஊர் அப்படின்னு. எங்கள் ஊருக்காரங்க வரைக்கும் தெரியும் சார் இந்த ப்ரொடியூசர்கள் யார் யார் இன்றைக்கி மெயினாக இருக்காங்க அப்படின்னு. அந்தளவுக்கு ஒரு பெரிய நிறுவனமாக இன்றைக்கி வளர்ந்துருக்கீங்க சார். நான் மேன்மேலும் ஒரு பெரிய நிறுவனமாக வளரணும் சார். நான் பல படங்களை இயக்கிக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சார். எல்லா படத்தையும் நானும் இருக்கணும் சார். ரொம்ப சந்தோஷம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னோடய வாழ்த்துக்கள் சார். நான் ஒரு ரசிகனாக வாழ்த்துறேன் சார்.
சிங்கம் 3 ஹரி அவர்களோட நான் ஒர்க் பண்ணுற கடைசியாக நான் ஒரு 12 வருஷம் கழிச்சு ஒர்க் பண்ணுறேன்னா, அருளுக்கு அப்புறம் முதல் முதல்ல போலீஸ் ஜானர் சாமி காக்கா காக்கா ஒரே வருஷத்தில் 2003 வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய போலீஸ் படம்னாலே எல்லா டைரக்டர்ஸும் வந்து அவங்களோட கதையை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு ஒரு காரணம் வந்து அவருடைய சாமி. எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு கமர்ஷியல் படம் எனக்கு. ஸோ அண்டு இந்த படம் சிங்கம் 3 ஏற்கனவே 2 சீக்குவலும் பெரிய வெற்றி பெற்ற படங்கள். ஸோ இந்த படத்தில் வந்து அவர் என்கிட்ட வரும்போது what I felt, எனக்கு இன்னும் பொறுப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த குறிப்பாக விசேஷமான ஒரு விஷயம் என்னென்ன சொல்லலாம்னா, இதில் இது வரைக்கும் நான் பாடல்கள் மியூசிக் பண்ணியிருந்தேன். இந்த படத்தில் விவேகா, பா விஜய், தாமரை அருமையான பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் முதல் முதல்ல ஹரி இந்த படத்தில் என்னை ஒரு பாடலாசிரியர் ஆக்கிட்டார். அது யாருக்கும் தெரியாத விஷயம். ஏன்னா ஒரு சுச்சுவேஷனில் 2 நாளில் ஒரு பாட்டு வேணும்னாரு. டியூன் கொடுத்தாச்சு, பட்டு லிரிக்கு எல்லாரும் பாடலாசிரியர்களும் பிஸியாக இருந்தாங்க. வாங்க நம்ம 2 பேரும் உட்காந்து எழுதிடலான்னாரு. ஐயோ அது பெரிய வேலையாச்சே, அது பாட்டு செக் பண்ணுறதுக்கே நான் ஒரு வாரம் எடுப்பேன், எழுதுறது 2 நாளில். ஆனால் அவர் ஒரு உக்காந்து ஒரு கான்ஃபிடென்ஸோடு உக்காந்தார். எப்படி போகும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ண பாட்டு தான் அந்த YYYY wifi.
ராத்திரி 9 மணிக்கு உக்காந்து ஒரு விடிய காத்தால 2-3 வரைக்கும் அவரும் நானும் உக்காந்து அந்த பாடலை முயற்சி பண்ணி எழுதினோம். அண்டு சாங் ரெக்கார்டிங் ஆன போகும்போது ஒரு நல்ல ஒரு, ஏன்னா வார்த்தைகளாக பெருசாக எனக்கு தெரியாது, பட் மெட்டு அமைக்கும்போது இப்படி தான் வார்த்தை மியூசிக் கம்போஸ் பண்ணும்போது உள்ளே வரும். அதுதான் நம்ம பாடலாசிரியர்கிட்ட எதிர்பார்ப்போம். அவங்க கருத்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் சவுண்டு விஷயத்த ஒரு இசையமைப்பாளராக என்னுடைய பொறுப்பாக இருக்கும். ஸோ அந்த விஷயம் வந்து இந்த படத்தில் இதில் உட்காரும்போது அவர் டைரக்டராக அவருக்கு தெரிஞ்சுது என்ன மாதிரி வரணும், ஸ்ருதிஹாசனுக்கும் சூர்யாவுக்கும் உள்ள பாடல் அண்டு படத்தில் இருக்கிற ஒரு நல்ல பெப்பி சாங் அது. அண்டு ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, என்னோடய முதல் புதிய ஸ்டுடியோ ஹெச்சில் முழுக்க முழுக்க ரெக்கார்ட் பண்ண படம் Singam 3. பாடல்கள் எல்லாமே 5.1 மிக்ஸ் எல்லாமே இந்த ஸ்டுடியோவில் பண்ணப்பட்டது. பிரத்யேகமான புதிய கருவிகள் வச்சு அந்த பாடல்கள் நாங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அண்டு தியேட்டரில் பார்க்கும்போது it's a pleasure to watch the song, அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர். மூணாவது, இந்த எனக்கு தெரிஞ்சு பின்னணி இசைக்கு ரொம்ப அதிக நாள் எடுத்த படம் பண்ணப்பட்ட படம் இது. ஏன்னா 35 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2.5 மணி நேரம் படம், 2.5 மணி நேரம் ஃபுல்லாகவே மியூசிக் இருக்கும் படத்தில். அண்டு எப்படின்னா, நான் படம் ஃபஸ்ட்டு பின்னணி இசைக்காக நான் படத்தை பார்க்கும்போதே நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் பண்ணது என்னென்னா, நான் என் மியூசிக் டைரக்டர் ஒரு படத்தை பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் தொய்வு இருக்கோ அந்த இடத்துல ஒரு கூடுதல் கவனம் செலுத்தி மக்களை வந்து அந்த ஒரு தொய்வு இல்லாமல் கொண்டு போக வேண்டியது. அங்கே தொய்வு ஃபீல் பண்ணாங்கன்னா அது நான் தப்பு பண்ணிட்டேன்னு அர்த்தம். ஏன்னா 11th batsman மாதிரி. ஆனால் இவர் படம் பார்க்கும்போது பின்னணி இசையே தேவையில்லை, ஏன்னா படமாகவே அவ்வளோ விறுவிறுப்பாக இருந்தது. இல்லை இல்லை சார், நீங்கள் அப்படிலாம் எடுத்துடாதீங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் நீங்கள் அது விட்றாதீங்க, அது டெஃபினட்டாக வேணும். இது படம் ஃபுல்லாகவே அவ்வளோ கிரிப்பிங்காகவும் அவ்வளோ டைட்டாக இருந்தது. அண்டு எடிட்டிங் பயங்கரமாக இருந்தது. அவர் இப்போ தான் soori சொல்லும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது, ஓ இதுக்கு பின்னாடி இவ்வளோ வேலை இருக்கான்னு. அவர் சொன்ன ஒரு வருஷமாக அந்த காட்சியெல்லாம் நான் பாருங்க, அந்த ஒரு நிமிஷம் 10 செகண்டு, அப்புறம் 1:05 ஆனது, அப்புறம் ஒரு நிமிஷமானது. எனக்கு தான் தெரியும் படத்தில் அந்த ஒரு நிமிஷம் கூட கிடையாது, எடுத்துட்டார் அவர். இதுதான் உண்மை. அவர் அரை மணி நேரமாக அதை பற்றி விவரிச்சிருந்தார். நான் இந்த மாதிரி நானும் தலையை தோண்டிட்டே இருந்தேன், இந்த மாதிரி சீனே படத்தில் இல்லையே, எங்கே அவர் வந்து எம்மான்றாரு, ஏற்ற வீட்டில் கடத்திட்டு போனாங்கன்றாரு, எல்லாம் ஒன்று.
அவர் உண்மையானுமே அந்த ஒரு நிமிஷத்தில் ஒரு செகண்ட் கூட கிடையாது. ஸோ I think நம்மளாம் பாட்டு பண்ணிவிட்டு அப்புறம் உக்காந்துட்டு தான் எங்கே என்ன பண்ணலாம், ட்ரிம் பண்ணலாம்னு யோசிப்போம். அவர் ஷூட் பண்ணும்போதில் எழுதும்போதே அவர் ட்ரிம் பண்ணி தான் I think when he writes the script, அவர் அந்த மாதிரி ஒரு டைரக்டர். அண்ட் ரொம்ப ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், நான் ஒரு சாங் பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஷூட்லாம் பண்ணிவிட்டு ஒரு 5 மாதம் 6 மாதம் கழிச்சு தான் ஃபைனல் மிக்ஸில் உட்காருவேன். இந்த உங்களுக்கு சிடி மாஸ்டர் கொடுக்கும்போது எல்லா பாட்டையும் ஒன்றா கேட்டு அப்போ தான் நானே ஒரு ஜட்ஜ்மெண்ட்க்கு வருவேன். போய் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஏன் தேவையில்லாமல் பண்ணியிருக்கிறோம், இது எடுத்துடலாமே, இந்த விஷயம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, இது வார்த்தையை கெடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவர்கிட்ட போனோன்னே அவர் வருவார், ஐயோ எனக்கு அது வேணும், நீங்கள் அதெல்லாம் எடுக்காதீங்க, வேணா சேர்க்கறது வேணா சேர்த்துக்கோங்க, எதுவும் எடுக்காதீங்கன்னு வருவார். அப்புறம் அவ்வளோ ஞாபகம் வச்சுருப்பார் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும். அண்டு ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய ஒரு அனுபவத்தை எனக்கு கொடுத்தது. அண்டு டெஃபினெட்லி ஒரு மனசுலேருந்து சொல்கிற ஒரு விஷயம், இது வந்து ஒரு எல்லா cinema கோயர்ஸுக்கும் அப்புறம் ஒரு பொழுதுபோக்கு, அது மட்டும் இல்லை, இந்த கட்டத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம். ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி இருக்கணுன்றது இந்த படத்தில் அப்படி சொல்லியிருக்கிறார். Hats off to you. So இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றியெல்லாம் தாண்டி ஒரு ரொம்ப கண்ணியமான படமாக இருக்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.